காவேரி அனுப்பின வாய்ஸ் நோட்டை விஜய் கேட்டுட்டு விஜய் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்ன காவேரி அவங்க அம்மா மனசு மாறி நம்மக்கிட்ட பேச வர சொன்னாங்கன்னு சொல்கிறாளே, உண்மைதானா? இல்லைனா நம்ம அவகிட்ட பேசலன்னு சொல்லிட்டு இப்படி ஏதாவது நமக்கு மெசேஜ் பண்ணியிருக்காளா? ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அவங்க அம்மா மனசு மாறினா சந்தோஷப்படுற மொதல் ஆளு நான் தான். அவங்க அம்மா சொன்னாதான் நான் என் கூட வருவேன்னு சொல்லிட்டு காவேரி ரொம்ப பிடிவாதமாக இருந்தா. சரி காவேரி கிட்டே நம்ம ஃபோன் பண்ணி பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் காவேரிக்கு கால் பண்ணுறாங்க. காவேரி விஜய் கால் பண்ணுறதை பார்த்துட்டு நம்ம அனுப்பின வாய்ஸ் நோட்டை விஜய் பார்த்துட்டாரு போலுக்க, அதனால தான் விஜய் நமக்கு கால் பண்ணியிருக்காரு. என்னன்னு தெரிய நம்ம அனுப்பின வாய்ஸ் நோட்டை விஜய் பார்த்துருப்பாரு, அதனால தான் சந்தோஷத்தில் நமக்கு கால் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ஃபோன் அட்டன் பண்ணுறாங்க. ஒன்றும் என்னங்க நான் அனுப்பின வாய்ஸ் நோட்டை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த வாய்ஸ் நோட்டை பார்த்து தான் என்னால் நம்பவே முடியல காவேரி, அதனால தான் உனக்கு கால் பண்ணேன். நான் இப் உன்கிட்ட பேசலை கோவமாக இருக்கேன்னு சொல்லிட்டு இப்படி சொன்னியா அப்படின்னு எனக்கு ஒரு டவுட்டு, அதனால தான் கால் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. ஆமாங்க, நடந்த பிரச்சனையெல்லாம் எப்படியோ நான் அம்மா கிட்ட நானே கர்ப்பமாக இருக்கேன்னு சொல்லிட்டேன். அம்மா என்கிட்ட துருவி துருவி கேள்வி கேட்டாங்களா, என்னால் பதில் சொல்ல முடியல. இனிமேலும் மறைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அம்மா கிட்ட நான் உண்மையை சொல்லிட்டேன் அப்படின்னு காவேரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே இதை முதலையே சொல்லியிருக்கலாம்லடி, உங்கள் அம்மா மனசு மாறி இருப்பாங்கல்ல, இதனால் என்னை சாகடிச்சிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே காவேரி இனிமேலும் நீங்கள் ஃபோனில் குடும்பம் நடத்த வேண்டாம், அதான் எங்கள் அம்மா கிட்ட சொல்லிட்டேன், எங்கள் அம்மா கண்டிப்பாக அவங்க கூட சேர்த்து வாழ என்ன சம்மதியம் சொல்லுவாங்கன்னு எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு. அதுவும் இல்லாமல் நான் கன்சீவாக இருக்கேன்னு சொன்னாலும் அம்மா ஜூஸ் போடுறதா இருக்கட்டும் என்ன, அதை சாப்பிடலையா இதை சாப்பிடலையான்னு வீட்டில் ஒரே உபசரிப்பு. அவ்வா இத்தனை நாளாக இதுக்கு எனக்கு கிடைக்கலையேன்னு நான் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ரொம்ப சந்தோஷமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஓ உங்கள் அம்மா கிட்ட வந்த உபசரிப்பு தான் இப்படி பேசுகிறீங்களோ, மனுஷங்கிட்ட வரேன் வரலன்னு மாற்றி மாற்றி பேசி என்னை எவ்வளோ டென்ஷன் ஆக்கிட்ட, இப்போ உங்கள் அம்மா உன்னை விழுந்து விழுந்து கவனிக்கிறாங்களாம், இதை நீ முதலே சொல்லியிருக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரிங்க வேகமாக வீட்டுக்கு கிளம்பி வாங்க, நேரத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ஃபோனை வச்சிடுறாங்க. காவேரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்பா உன்னை பார்க்க வர போகிறாங்க, நம்ம அப்பா கூட அப்பா வீட்டுக்கு போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே கா விஜய் காவேரி பார்க்கறதுக்காக ரொம்ப சந்தோஷத்தோட வராங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.